Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற recipe quick tiffin box recipe தான். இன்றைக்கி நம்ம சாதம் பாசிப்பருப்பு கூட்டு, அதனால் பாசிப்பருப்பு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு, அதனால் வந்து கத்திரிக்காய் தக்காளி முருங்கைக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு, சௌசௌ கூட்டு, அதுக்கு தான் பாசிப்பருப்பு வச்சுருக்கேன். காலைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை குக்கரில் வச்சு அதில் தண்ணி ஊற்றிருக்கேன், கொதிச்சிட்ருக்கு. இப்போ சாதமும் இந்த பாசிப்பருப்பு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். காய்கறி கட் பண்ணிவிட்டு கூப்பிட்றேன். அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். இந்த சௌசௌ நல்லா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். அதை போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி வந்து நல்லா வேகட்டும். இப்போ புளிக்குழம்புக்கு பார்த்துடலாம். அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துடலாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவு. கால் டீஸ்பூன் அளவு ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த காய்லாம் சேர்த்துடலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி பழம். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்குற நேரத்தில் நம்ம அரைக்கிறத அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4-5 பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 5-6 சின்ன வெங்காயம், கொஞ்சம் பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதை அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இந்த காய்கறி கொஞ்சம் வதங்கிட்டு பாருங்கள். இந்த தக்காளியும் ஓரளவு மசிஞ்சிருச்சு. நம்ம இப்போ மசாலாவை சேர்த்துடலாம். சாம்பார் பொடி அல்லது வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம்.
மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா தனி மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து ஒரு தடவை வந்து இந்த எண்ணெயிலே வேக விட்டுருங்க. இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டு இதை சேர்த்துடலாம். எனக்கு தேங்காய் சேர்க்கலை, தேங்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் சுருளை விட்டுருங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்ப கூட்டிக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்ப கூட்டி வச்சுட்டேன். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி ஊற்றிடலாம். காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். தேங்காய் போட்டிருக்கேன், ஒரு சில்ல அளவு தேங்காய் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் வெங்காயம், ஒரு கால் வெங்காயம் வந்து இதில் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இந்த பாசிப்பருப்பு வேக வச்ச பாசிப்பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள். நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து பச்சை மிளகாய் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட அரைச்சி வச்சுருக்க நம்ம மசாலாவையும் சேர்த்துடலாம். தேங்காய், ஜீரகம், வெங்காயம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டோடனே ஒரு கொதி வரட்டும். நான் இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்றேன்.
கொதிச்சுச்சுன்னா நம்ம வந்து தாளித்து ஊற்றிடலாம். அவ்வளோதான், வந்து கூட்டு ரெடி ஆயிடும். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். நல்லா வந்து ஒரு தடவை கொதிச்சு வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு. கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்தது எருப்பு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் எதுவும் இதில் சேர்க்கலை. கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை தாளித்து ஊற்றிடலாம். அவ்வளோதான், நம்மளோட கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. டிஃபன் பாக்ஸ் ஃபில் பண்ணிட வேண்டியதான். நம்மளுடைய குழம்பும் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு புளிக்குழம்பு. இப்போ இதையும் இறக்கிடலாம். தோசை ஊற்றிடலாம். டிஃபன் பாக்ஸ் ஃபில் பண்ணிடலாம். சாதம், புளிக்குழம்புக்கு, தயிருக்கு. புளிக்குழம்பு ஊற்றிடலாம். தயிர் ஊற்றிடலாம். கூட்டு சௌசௌ பாசிப்பருப்பு போட்டு கூட்டு புளிக்குழம்புக்கு சூப்பராக இருக்குங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை. அவ்வளோதான், நம்மளுடைய இன்றைக்கி டிஃபன் பாக்ஸ் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.